கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்கிறதான vedhavakku எரிகோவில் எரிகோவில் என்கிற தலைப்பின் கீழாக பார்க்க இருக்கிறோம். அவரும், அதாவது இயேசுவும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற பொழுது, மார்க் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு ஆறாவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். பர்திமேயு ஒரு பக்கம் குருடனாயிருந்தான், மறுபக்கம் பிச்சைக்காரனாயிருந்தான், இன்னொரு பக்கத்திலே எரிகோவிலே வாசம் பண்ணுகிறவனாயிருந்தான். எரிகோ ஒரு சாபத்தீடான பட்டணமாயிருந்தது. நீங்கள் எந்த இடத்திலே வாசம் பண்ணுகிறீர்கள்? ஆகாமிய கூடாரங்களில் வாசம் பண்ணுவதை கர்த்தர் விரும்புவதில்லை. தாவீது ராஜா சொல்கிறார், ஐயோ, நான் மேசேக்கிலே சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையிலே குடியிருந்ததும் போதும், சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்மா குடியிருந்ததும் போதும், நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள் என்று சங்கீதம் நூற்றி இருபதாம் சங்கீதம் ஐந்து ஆறு ஏழு வசனங்கள் சொல்கிறது. எரிகோ என்றால் பேரீச்சம்பட்டணம் என்று அர்த்தம். உபாகமம் முப்பத்தி நான்கு மூன்றில் பார்க்கும். ஆனாலும் அந்த பட்டணத்தின் மேல் ஒரு சாபம் இருந்தது. யோசுவா எரிகோ பட்டணத்தை பிடிப்பதற்கு முன்பாக இஸ்ரவேலரை எச்சரித்தது, இந்த பட்டணமும் இதிலுள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாயிருக்கும், சாபத்தீடானதில் ஏதாகிலும் எடுத்துக்கொள்ளுகிறவனோ கொள்ளுகிறதுனாலே நீங்கள் சாபத்தீடாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான். யோசுவால வாசிக்கிறோம். ஆனாலும் ஆகான் என்பவன் வெள்ளியையும் சால்வையும் பொன் பாத்திரங்களையும் பாத்தையும் எடுத்தபடியால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆய் பட்டணத்தின் யுத்தத்தின் போது முறியடிக்கப்பட்டு தோல்வியடைந்தார்கள். பின்பு அவர்கள் ஆகா ஆகானையும் அவன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் கல்லெறிந்து கொன்று சாபத்தீடான பொருட்களையும் சேர்த்து சுட்டெரித்தார்கள். ஏற்கனவே இருந்த சாபத்தோடு இன்னும் அதிகமான சாபத்தை யோசுவா கொடுத்தார். இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று யோசுவா சொல்கிறதாக நம் யோசுவா ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளையும் அவருடைய ஊழியக்காரர்களின் வார்த்தைகளையும் அசட்டை பண்ணின பெத்தேல் ஊரானாகிய இயேல் என்பவன் எரிகோவுக்கு அஸ்திபாரம் போட்டவுடனே அவனது மூத்த மகன் அபிராம் இறந்து போனான். அதன் பின்பு அப்பட்டணத்தை கட்டும் வேலையை நிறுத்திவிட்டானே.
அவன் அப்படி நிறுத்திவிட்டானா? தன் தவறை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டானா? இல்லை. அதற்கு வாசலை வைக்கும்போது தன் இளைய குமாரனை சாக கொடுத்தான். புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார், ஊமையிலும் கூட பாக்கியமான எருசலேமை விட்டு சபிக்கப்பட்ட எரிகோவுக்கு போன மனுஷன் கள்ளர் கையில் விழுந்தான் அல்லவா? எருசலேம் கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி முன்னூறு அடி உயர்ந்த மலைப்பட்டணம். எரிகோ சமுத்திர எரிகோ சமுத்திர மட்டத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறு அடி கீழாக போகும் தாழ்வான பட்டணம். தேவ பிள்ளைகளே, துதி ஆராதனை நிறைந்த எருசலேம் போன்ற சபையிலே நிலைத்திருங்கள். ஒருபோதும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி எரிகோவை நோக்கி செல்லாதிருங்கள். ஒருபோதும் உயர்ந்த ஆவிக்குரிய நிலைமையிலிருந்து கீழான நிலைமைக்கு செல்லாதீர்கள். நம் எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுதுமே உயர்வாகவே இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் உயரத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உயரமும் உன்னதமான வாசஸ்தலத்திலே அவர் வீற்றிருக்கிறார். தாழ்வான இடத்திற்கு நாம் செல்ல விரும்பக்கூடாது. ஏனென்றால் தாழ்விலே பிசாசானவன் இருக்கிறான். அவன் தாழ்ந்தவன், அவன் மனஸ்தாபத்துக்குரியவன், அவன் மற்றவர்களை தாழ்மைப்படுத்த நினைப்பவன், மற்றவர்களை குற்றப்படுத்த நினைப்பவன். உயர்ந்த எண்ணம் உடையவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகினாலே உயர்வான எண்ணமுடையவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் நாம் நினைவில் கொண்டு வாழ்வோம். இன்றைய நாளில் பார்த்ததான தலைப்பு எரிகோவில். எரிகோவில் சாபத்தீடான ஒரு உதாரணமாக இருந்தது எரிகோ. அப்படிப்பட்ட சாபத்தீடான உதாரணத்துக்கு இணையாக நாம் போகாதபடிக்கு ஆசீர்வாதத்திற்கு இணையாக பரலோகத்தை நோக்கி, மேலானவரை நோக்கி நாம் பயணத்தை முற்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.